கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நம்மை விட்டு கடந்து போய்விட்டது. புது வருடத்துக்குள் கால் பதித்திருக்கிறோம். எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் கர்த்தர் நமக்கு என்ன ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார், எப்படி ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார், என்ன வசனத்தை கொடுக்கிறார் என்றதான ஒரு எதிர்பார்ப்போடு நாம் காத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கு கர்த்தர் கொடுத்ததான வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கிறேன். எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெண்டாம் அதிகாரத்தின் வசனத்தின் பின்பகுதி. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். நீரோட்டம் இருந்தால் செழிப்பு இருக்கும். காய்கனி, பழம் இவைகள் செழிப்பான இடத்தில் கிடைக்கும். மரம் பசுமையாக காணப்படும். ஆகவே தான் தாவீது சொல்கிறான், நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை இலை உதிராமல் இருக்கிற மர மரத்தை போல் இருப்பான் என்று சங்கீதம் முதல் சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். தேவனும் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்து அவர்களுக்கு புசிப்பதற்கு நல்ல விருஷங்களை விருஷங்களை வைத்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சும்படி நதிகளையும் வைத்தார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் தோட்டத்தில் தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாக பிரியும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். மட்டுமல்ல, அதிலிருந்து பிரிந்து நான்கு நதிகள் புறப்படுகிறது. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர், இரண்டாம் ஆற்றுக்கு கீசோன் என்று பெயர், மூன்றாம் ஆற்றுக்கு இதக்கேல் என்று பெயர், நான்காம் ஆற்றுக்கு ஐப்ராத் என்று பெயர். இப்படி நான்கு நதிகளாக பிரிந்து ஏதேன் தோட்டத்தை செழிப்பாக மாற்றுகிறது. எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது, உன்னதத்தில் உன்னதத்தில் இருந்து நம்மில் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும், அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும் என்று பார்க்கிறோம். உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது வறண்டு போனதான உள்ளங்கள் செழிப்பாக மாறும். வறண்டு போன வாழ்க்கை, வேதனை நிறைந்த வாழ்க்கை, துன்பம் நிறைந்த வாழ்க்கை, துக்கம் நிறைந்த வாழ்க்கை, அவமானம் நிறைந்த வாழ்க்கையை தேவன் மாற்றி செழிப்பான நீர் தோட்டத்தை போல தேவன் மாற்றுவார். வனாந்தர வாழ்க்கையை செழிப்பாக மாறும் என்று பார்க்கிறோம். ஆவிக்குரிய ஆசிர்வாதம். பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். வழியில் சப்பனியாய் பிறந்த ஒரு மகன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். பேதுருவும் யோவானையும் பார்த்து பிச்சை கேட்டான். அவனை பார்த்து எங்களை உற்றுப்பார் என்று சொல்ல சப்பானியாய் பிறந்த அவன் அவர்களை உற்று பார்த்தான். அவன் ஏதாவது கிடைக்கும் என்று பேதுருவையும் யோவானையும் பார்க்கிறான். பேதுரு யோவானும் அந்த சப்பானியை சப்பானியாய் பிறந்தவனை பார்த்து, எங்களிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அவன் வலது கையை பிடித்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கிவிட்டான். உடனே அவன் கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் எழுந்து நடந்து குதித்து கொண்டு தேவாலயத்துக்குள் சென்றான் என்று பார்க்கிறோம். உன்னதத்திலிருந்து ஆவி வந்தபோது, உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் இறங்கின போது, வனாந்தரமான அவனுடைய வாழ்க்கை, வேதனை நிறைந்த அவனுடைய வாழ்க்கை, துக்கம் நிறைந்த வாழ்க்கை, பிச்சை கேட்டுக்கொண்டிருந்ததான வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் தேவன் செழிப்பாக மாற்றினார். அதுதான் தேவ பிள்ளையே, உன்னுடைய வறண்டு போன வாழ்க்கை, வறண்டு போனதான சூழ்நிலைகளை தேவன் செழிப்பாக மாற்றுவார். கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறண்ட நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்கு புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். காலேபினுடைய மகளுக்கு கல்யாணம் முடிந்து தம்முடைய முறைப்படி காலேபினுடைய மகளுக்கு கல்யாணம் முடிந்து நம்முடைய முறைமையின்படி மறுபடி கண்டு வீட்டுக்கு அப்பா வீட் அப்பா வீட்டை விட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு புறப்பட கழுதை மேல் ஏறினாள். திடீரென்று தன் கணவனிடம் உத்தரவு வாங்கி கொண்டு கழுதையிலிருந்து இறங்கி காலேபை நோக்கி அப்பா என்று கத்தினாள். அப்பா, நீங்கள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். நீங்கள் எனக்கு வறண்ட வறட்சியான இடத்தை கொடுத்தீர், எனக்கு நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான இடத்தையும் தர வேண்டும் என்று அப்பா அப்பாவிடம் அபயமிட்டாள். உடனே காலேப் தன்னுடைய தன்னுடைய மகளுக்கு நீர்ப்பாய்ச்சலான இடங்களையும் செழிப்பான இடங்களையும் கொடுத்தான். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க நினைத்ததை ஒருவரும் தடை பண்ண முடியாது. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வசனத்தின்படி கேட்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வனாந்தரத்தை செழிப்பாக மாற்றுவார். சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றுவார். தடைகளை உடைத்து உனக்கு ஒரு வாசலை திறந்து செழிப்பான நீர் தோட்டத்தையும் செழிப்பான வயல்களையும் கொடுப்பார். கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாகிய பரிசுத்த ஆவியின் வரங்களையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அத்துடன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஆசீர்வாதங்களையும் கொடுக்க காத்து நிற்கிறார். கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மூன்று ஆசீர்வாதங்களை பற்றி பார்க்கலாம். விண்ணப்ப ஜெபம். ஒன்று ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளி அடி அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றான். இங்கே பார்க்கும்போது ஒரு விதவை தாய் வாழ்க்கையில் தரித்திரம், பஞ்சம், துக்கம் நிறைந்த சூழ்நிலையில் வனாந்திரமான வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. இவள் ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி. தன்னுடைய கணவன் மரிக்கும்போது கடனை சேர்த்து வைத்துவிட்டு மரித்து போனான். அவளால் கடனை தீர்க்க முடியவில்லை. தரித்திரம், கடன் கொடுத்தவன் பணத்தை கேட்டு அவளை நெருக்குகிறான். அவள் தேவனை நோக்கி அபயமிட்டாள். பின் தன்னுடைய வேதனையை எலிசா தீர்க்கதரிசியை சந்தித்து சொல்கிறார், சொல்லி அழுகிறாள். கடன் கொடுத்தவன் என் பிள்ளைகளை அடிமையாக்கும்படி கழுத்தை பிடித்து கொண்டு நிற்கிறான் என்று கண்ணீர் விட்டு அழுதாள். எலிசா தீர்க்கதரிசி அவளை பார்த்து, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல். அவள் ஒரு குடம் தன் எண்ணெய் அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார். உடனே தீர்க்கதரிசி சொன்னார், பக்கத்து வீடுகளில் போய் அநேகம் காலி பாத்திரங்களை பெரிய அண்டாக்களை வாங்கி கொண்டு கதவை பூட்டி உன் பிள்ளைகளோடு கூட சேர்ந்து அந்த எண்ணெயை காலி பாத்திரங்களில் ஊற்றி வை. பின்பு அதை விற்று உன் கடனை தீர்த்து மீதம் உள்ளதை நீங்கள் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லி அனுப்பினாள். அவளும் தீர்க்கதரிசியின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்தாள். காலி பாத்திரங்களில் எண்ணெயை ஊற்றினாள். அது எடுக்க எடுக்க ஊறிக்கொண்டே இருந்தது. அந்த வீடு முழுவதும் எண்ணெய் பாத்திரங்களினால் நிறைந்தது. கடைசியாக போதும் என்ற அளவு வந்தவுடன் எண்ணெயும் நின்று போயிற்று. கர்த்தர் அவள் வீட்டை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஆசீர்வதித்தார். வறட்சியான வாழ்க்கையை செழிப்பாக தேவன் மாற்றி வறட்சியான காலங்களில் அவள் ஆத்துமாவை திருப்தியாக்கினார்.
வரன் வற்றாத நதியைப் போல அவளை ஆசீர்வதித்து தேவன் அவளை மகிழ பண்ணினார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக பார்க்கும்போது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் ஒரு அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் மகனுக்கும் மகனுக்கும் பண்ணலாம் என்றான். எலியா மூன்று வருடம் கேரீத் ஆற்றங்கரையிலும் விதவையின் வீட்டிலும் தனித்து தேவனுடைய பாதத்தில் இருந்தான். கர்த்தர் விதவையின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். எலியாவை போஷிப்பித்த காகம் திடீரென்று அப்பமும் இறைச்சியும் கொடுக்கவில்லை. கர்த்தருடைய சத்தம் எலியாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து சாரிபாத் என்ற ஊரில் ஒரு விதவை வீட்டுக்கு போ, அங்கே உன்னை போஷிப்பேன் என்றார். எலியா விதவை வீட்டில் சென்றான். விதவை தாய் இரண்டு அடையை சுட்டு சாப்பிட்டு சாகலாம் என்ற சூழ்நிலையில் அவள் இருக்கிறாள். ஆனால் கர்த்தர் அவளை போஷிப்பிக்க எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். எலியாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முதலில் ஒரு சின்ன அடையை சுட்டு தீர்க்கதரிசிக்கு தீர்க்கதரிசிக்கு கொடுத்துவிட்டு பானையிலும் கலசத்திலும் பார்த்தால் காலியாக இருந்த பாத்திரங்கள் மாவும் எண்ணெயுமாய் நிறைந்திருப்பதை பார்த்து தேவனை மகிமைப்படுத்தினாள். அவளுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்ற வசனத்தின்படி வறட்சியான வாழ்க்கை, வனாந்தரமான வாழ்க்கையை தேவன் செழிப்பாக மாற்றினார். மூன்றாவதாக பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும் பலுகும் படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். இங்கே பார்க்கும்போது ஈசாக்கின் வளர்ச்சியும் எதிர்ப்பும். ஈசாக்கின் வளர்ச்சியை கண்டதான அமலேக்கியர் பொறாமை கொண்டு, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை விட நீ பலத்தவனாகவும் ஆசீர்வாதமும் உடையவனாகவும் காணப்படுகிறாய், ஆகவே எங்கே இருந்து போய்விடு என்று அவனை துரத்துகிறார்கள்.
ஈசாக்கின் வேலைக்காரர் பள்ளத்தாக்கில் வெட்டி அங்கே நீர் கண்டார்கள். ஆனால் கேராரூர் மேய்ப்பர் அந்த துறவு எங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அந்த துறவுக்கு எதேக்கு என்று பெயரிட்டான். இரண்டாவது ஒரு துறவை வெட்டினார்கள். அது குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு சித்னா சித்னா என்று பெயரிட்டான். மூன்றாவதாக ஒரு துறவை வெட்டினார்கள். அதற்கு வாக்குவாதம் பண்ணவில்லை. கர்த்தர் அவர்களை பெருகும்படி செய்தார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். ஈசாக்கு சென்ற இடமெல்லாம் சத்துருக்கள் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். கர்த்தர் ஈசாக்கோடு கூட இருந்தார். சத்துரு எவ்வளவோ துரத்தியும் கடைசியில் கர்த்தருடைய நேரம் வந்தபோது சத்துரு பின்னிட்டு போனான். கர்த்தர் அவனை பெருக பண்ணினார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மாற்றினார். கர்த்தர் ஆசிர்வதித்தால் ஒருவரும் தடை பண்ண முடியாது. அந்த ஆசிர்வாதம் நதி போல ஒழுகும். ஆரம்பம் சில வேளை வறட்சியான வனாந்தரமான வேதனை, துக்கம், அவமானம் நிறைந்ததாக இருந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு விடுதலை உண்டு. உன்னுடைய படிப்பிலே, வேலையிலே, ஊழியத்திலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கர்த்தர் சொல்கிறார், தேவ பிள்ளையே, இதுவரையிலும் கண்டதல்ல, இனி நீ காணப்போவது, இதுவரையிலும் ருசித்ததல்ல, இனி ருசிக்கப் போவது, இதுவரையிலும் கண்டிராத சில மாற்றங்கள் தரப்போகிறார். வாக்கு சொன்னவர் மாறாதவர். எப்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் இருக்கிறதோ அதை போல மாற்றுவார். அதுவரையிலும் அவர் பாதத்தில் அமர்ந்திருங்கள். எல்லா இடத்திலும் வித்தியாசத்தை காண்பீர்கள். கடைசியாக கர்த்தர் செய்யும் கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆசீர்வாதத்தின் ஓரத்தில் நிற்கிறீர்கள். ஜெபித்து ரிசீவ் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மாற்றுவேன் என்று வசனத்தை கொடுத்தீர். அப்படியே விண்ணப்பத்திற்கு விண்ணப்பத்தோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு வேலைக்காக எதிர்பார்க்கிறவர்கள், வேலையின் உயர் உயர்வுக்காக எதிர்பார்த்திருக்கிறவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்திருக்கிறவர்கள், அவர்களுடைய கர்ப்பத்தை திறக்கும்படி அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். இந்த வருடம் சத்துரு கட்டி வைத்திருக்கிற சில ஆசீர்வாதங்களை, தடைகளை உடைத்து ரிசீவ் பண்ணும்படி ஜெபிக்கிறேன். வியாதியோடு சில பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். அவர்கள் கிட்னியில் இருக்கிறதான பிரச்சனைகள், உடம்பில் இருக்கிறதான பிரச்சனைகள், பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவீராக.
இதுவரையிலும் கண்டிராத சில மாற்றங்கள் பிள்ளைகள் காணும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டளையிட்டு செபிக்கிறேன். அப்படியே நீர் செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.